கண்ட்ரோல இழக்கிற பாகிஸ்தான் அரசு, வெளியே கால் வைக்கவே பயப்படுற ராணுவம், போராளிகள் வசம் 80% பலுசிஸ்தான். இந்தியாவை வம்பிழுக்கிற பாகிஸ்தானுக்கு உள்நாட்டிலேயே பெரிய தலைவலி இருக்குது. தனிநாடு கோரி போராடி வரக்கூடிய பலுசிஸ்தான் போராளிகள் பாகிஸ்தான்ல பல முக்கிய பகுதிகளை அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்களாம். இதே நிலை நீடிச்சா இன்னும் சில வாரங்கள்ல பலுசிஸ்தான் மொத்தமா பாகிஸ்தானை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் தென்மேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய மாகாணம் தான் பாகிஸ்தானோட தென்மேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய மாகாணம் தான் பலுசிஸ்தான். இதுதான் நிலப்பரப்பு அடிப்படையில பாகிஸ்தானோட மிகப்பெரிய மாகாணம். அதே நேரம் மக்கள் தொகை ரொம்ப கம்மியா வாழக்கூடிய மாகாணமாவும் இது இருக்குது. ஈரான், ஆப்கானிஸ்தான் கூட எல்லைகளை பகிர்ந்திருக்கக்கூடிய பலுசிஸ்தான் மக்கள் அவங்களை எப்பவுமே பாகிஸ்தானியர்களா கருதுறதே கிடையாது. தங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கறத வலியுறுத்தியே அவங்க போராடி வராங்க. இருந்தாலும் ராணுவம் அப்புறம் போலீஸை பயன்படுத்தி அவங்கள பாகிஸ்தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அதே நேரம் அங்க இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் புரட்சியாளர்கள் பாகிஸ்தான் கிட்ட இருந்து சுதந்திரம் கேட்டு ஆயுதம் ஏந்தி போராடி வராங்க. இந்தியா பாகிஸ்தான் மோதல் இருந்தப்போ அதை சரியான வாய்ப்பா பார்த்த பலுசிஸ்தான் போராளிகள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால பலுசிஸ்தான் கண்ட்ரோல பாகிஸ்தான் அரசு இழந்துட்டு வருது. இன்னும் கொஞ்ச வாரங்கள்ல பலுசிஸ்தான் மொத்தமா பாகிஸ்தானை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பா பலூச் அமெரிக்க காங்கிரஸோட பொதுச் செயலாளர் ரசாக் பலூச் சில முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. பலுசிஸ்தான் பெரும் பகுதி மீதான கண்ட்ரோலை பாகிஸ்தான் அதிகாரிகள் இழந்துட்டதாவும், பாகிஸ்தான் ராணுவம் கூட முக்கிய நகரங்கள்ல இரவு நேரங்கள்ல ரோந்து செய்ய அச்சப்படுறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. குவேட்டா நகரை தாண்டி ஒரு அடி கூட பாகிஸ்தான் ராணுவத்தால வைக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பலூச் படைய பார்த்து பயத்துல இருக்கிறதாவும் ரசாக் சொல்லியிருக்காரு. இதனால பலுசிஸ்தான் பெரும்பாலான பகுதிகளில் சாயங்காலம் 5 மணில இருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் ராணுவ ரோந்து கூட போகாம சாலைகள் வெறிச்சோடி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. பலுசிஸ்தான் அப்படிங்கிறது பல ஆயிரம் கோடி மதிப்பிலான வளங்கள் நிறைஞ்ச பகுதியாகும். இதன் காரணமா தான் பாகிஸ்தான் அதை தக்க வச்சுக்க போராடிட்டு வருது. ஆனாலும் பலூச் போராளிகள் கிட்ட அடி வாங்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் இப்போ 80%க்கும் அதிகமான நிலத்துல கண்ட்ரோலை இழந்துட்டதாவும் ரசாக் சொல்லியிருந்தாரு. ராணுவம் பின்வாங்கல அப்படின்னா 1971ல கிழக்கு பாகிஸ்தான் தனி நாடா பிரிஞ்சு போனப்போ ஏற்பட்டது மாதிரி ரொம்பவே மோசமான சம்பவம் ஏற்படலாம் அப்படின்னு அவர் எச்சரிச்சாரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவம் இப்பவே கண்ணியத்தோட பின்வாங்கணும் அப்படின்னும், இல்லனா 1971 மாதிரி மறுபடியும் அவமானப்பட வேண்டி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பலூச் போராட்டத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் வழங்க வேண்டிய நேரம் வந்துட்டதாவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்தியா கிட்ட பலூச் விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவு கேட்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவரு, நாங்க யார்கிட்டயும் போய் ஆதரவு கோர மாட்டோம் அப்படின்னும், அதே நேரம் இந்தியா அவங்களோட ஆதரவு கொடுத்தா அதை வரவேற்க தயாரா இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. பலுசிஸ்தான் விவகாரத்துல உடனடியா சர்வதேச சமூகம் தலையிடணும் அப்படின்னு சொன்ன அவரு, இல்லனா அது பிராந்தியத்துல ரொம்பவே மோசமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.